வணக்கம் ஐயா.
வணக்கம், வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிட வெற்றிபாலன்
ஐயா. இப்போ மக்களிடையே இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை என்னன்னா, அவன் ஓடி ஓடி உழைக்கிறான்.
ம் ம்
காலையில, நைட்டு, பகல் எதையும் பார்க்கறது இல்லை. சுத்தி சுத்தி உழைக்கிறான். இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலைன்னு சொல்லிட்டு வேலை செய்யறான். என்னென்னவோ வழியில பணத்தை சம்பாதிக்கிறான், தர்மமான வழியில தான். அப்படி இருந்தும் மாச கடைசியில இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதியிலேயே அவன் கையில பணம் எதுவும் இருக்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு கடனை வாங்குறான் அந்த பத்து நாளை தள்ளுறதுக்கு. திருப்பி அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறான். ஆக மொத்தம் சிலந்தி ஆட்டமே அந்த கடன்ல மாட்டி சிக்கி தவிக்கிறான். இன்னும் நகையெல்லாம் விற்கிறாங்க மக்கள், ஆனாலும் அந்த நகையை மூட்ட முடியாம வட்டி கூட கட்டுறது ரொம்ப கஷ்டம்னு வருத்தப்பட்டு என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி எல்லா இடத்தையும் சுத்தி சுத்தி வராங்க. இதுக்கு நம்ம ஜோதிட ரீதியா ஏதாவது பரிகாரம் உண்டா? அது போல செஞ்சா கண்டிப்பா நிவர்த்தி கிடைக்குமா? அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியுமா?
கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. ஆனால் நிறைய பேர் இதில் சஃபராக இருக்காங்க. நிறைய கிளைண்ட் என்கிட்ட வராங்க.
ம்
அதுக்கு நான் எப்படி ரெமெடி கொடுக்குறேன்னா, கடன் பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஆறாம் இடம், அவங்க ஜாதகத்துல ஆறாம் இடம் சொல்லுவாங்க.
ஓகே.
அதுக்கு வந்து கடன் ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க. ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த ருண ரோக சத்துருஸ்தானத்தில் கடன் சில பேர் ஆக்டிவேட் ஆகிடும்.
ம் கடன்
கடன் ஆவறதுன்னு ஆக்டிவேட் ஆகும்.
ம்
அதாவது அவங்க கேட்டாங்கன்னா கடன் கொடுத்துருவாங்க,
யார் வேணாலும்
யார் வேணாலும் கொடுப்பாங்க. அந்த யோகம் இருக்கு, கடன் வாங்கக்கூடிய யோகம் அவங்களுக்கு இருக்கு.
ஓ, வாங்கிடுவாங்க எப்படியாவது.
ஆமா, கடன் கொடுக்குறது கேட்டவொன்னு கொடுத்தா, இப்போ ஒருத்தர்கிட்ட கேட்கறாங்க, கொடுத்துட்றாங்க, அந்த வேலையை முடிச்சிடுறாங்க.
ஆமா,
இப்ப அவரு கடனை கொடுக்கணும்ல, அதை திருப்பி இன்னொருத்தர்கிட்ட கேட்கறாங்க, அவங்க கொடுக்குறாங்க.
கண்டிப்பா
அப்போ அவருக்கு மட்டும் கடன் கேட்டால் கொடுக்கப்படும் என்ற கதவை திறந்திருக்கு.
அப்படின்னு இருக்கு.
அவருக்கு கடன்காரனா ஆவுன்ற மாதிரி திறந்திருக்கு.
<laughs>
அதாவது அந்த ஆறாம் இடம் அவர் வந்து இயக்கம் செய்துட்டு இருக்காரு. இயக்கம் எப்படி செய்யறாருன்னா, இப்ப பொதுவா வந்து ஒரு லக்னம் வச்சுக்கலாம், ஏதோ ஒரு லக்னம், இப்ப மேஷ லக்னம் வச்சுக்கலாம்.
சரி.
அந்த மேஷ லக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து கன்னி, கன்னி ராசி மண்டலம் சொல்லுவாங்க.
ம்
ராசி ராசி சொல்லக்கூடாது, ராசி மண்டலம். ஒவ்வொன்றுமே ஒரு ராசி மண்டலம் தான். மேஷ ராசி மண்டலம், ரிஷப ராசி மண்டலம், துலாம் மிதுன ராசி மண்டலம் வரும். இதுல கன்னி ராசி மண்டலம் வந்து ஆறாம் இடமா வரும் வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த இடம் வந்து புதனுடைய இடம், புதனுடைய சொந்த வீடு.
சரி.
அப்ப அந்த புதன் பகவான் அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்காருன்னு பார்க்கணும்.
ம் ம்.
புதன் பகவான் கெட்டிருந்து அவர் அவயோகியாக இருந்து இல்ல திதி சூன்யமாக இருந்தால், பாதிக்கப்பட்டு இருந்தால்
அது போல ஆளுன்னா கடன் வாங்கிக்கினே இருக்கும்.
கண்டிப்பா கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. கடன் அடைக்க முடியாது.
ம்.
கடன் வாங்குறது மட்டும் இல்லாம இந்த சிம்டம் இருக்கும். அவர் தாய் மாமன் தாய் மாமன் ஒரு உள்ள பிரச்சனை இருக்கும்,
அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது.
ஒத்து வராது, ஏதோ கருத்து வேறுபாடுல இருக்கும். இது இருக்கா இல்லை கேள்வி இருக்கு, கண்டிப்பா இருக்கும்.
ஆஹா.
கடன் நிறைய வாங்குறோம், கடனாளியா இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய தாய் மாமனுடைய சப்போர்ட்டு கிடைக்காது.
கிடைக்காது.
ஆனா சில பேருக்கு மட்டும் தாய் மாமன் சப்போர்ட் கிடைக்கும், அதிகமா கிடைக்கும். அவர் மூலியமே கடன்காரன் ஆவார்.
<laughs>
தாய் மாமன் மூலமா தாய் மாமன் மூலியமாக கடன்காரர்.
கடன்
ஏன்னா தாய் மாமன் வந்து ஆறாம் இடம் தான்.
அவர் மூலமா வாங்கி தருவாரு.
ஆமா, வாங்கி தருவார். அவரு மாட்டிப்பாரு, இவரு மாட்டிப்பாரு. அவர் மூலியமா வாங்கினது இவருக்கு பாசிட்டிவ் கிடையாது, தெரியாது. ஆனா மாமா கிட்ட கேட்டா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு, மாமா எனக்கு அஞ்சு லட்சம் வேணும், மாமா எனக்கு பத்து லட்சம், உடனே வாங்கி கொடுத்துருவாரு.
ம். ம்.
இந்த மாதிரி கூட நிறைய கிளைண்ட் வந்திருக்காங்க. அதை எப்படி சரி பண்ணணும்னா, அந்த ஆறாம் இடம், இப்ப நான் வந்து பொதுவா சொன்னேன், ஒரு மேஷ லக்னம் சொன்னேன். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னம் இருக்கலாம், ஒரு ஆறாம் இடம் இருக்கலாம். அந்த ஆறாம் இடத்த அதிபதி இந்த மாதிரி அவயோகியாகவோ நெகட்டிவ் எனர்ஜியில கண்டு இருந்தார்னா அவரை சரி பண்ணணும்.
ம்.
அவர் சரி பண்ணக்கூடிய கோயில் இல்லை அவர் சரி பண்ணக்கூடிய பரிகார முறைகள் இதெல்லாம் செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அந்த கடன் படிப்படியாக நிவர்த்தி ஆகும். இவங்க வந்து இப்ப சில பேர் வந்து இந்த கடன் வாங்கி சஃபராங்க ஒரு பக்கம், சில பேர் நகைகளை வச்சே கடன் ஆகும். நகைகளை வச்சு, நகை வந்து தங்கம் வந்து பொன் சொல்லுவாங்க, தங்கம் வந்து குரு, குருக்குண்டான காரத்துவம்.
ஆமா. ம்.
அப்போ அந்த ஜாதகருக்கு குரு கெட்டு இருந்தால் அவர் போய் நகை வச்சார்னா, அவர் பேர்ல வச்சார்னா திரும்பி மூட்டவே முடியாது.
ஆஹா. தொடர்ச்சியா வச்சுக்கினே இருப்பாரு.
வச்சு திரும்பி மூட்ட முடியாது, நகை முழுகி போகணுவாங்கல்ல, ஓவர் லுக் ஆகிட்டு முழுகி போயிடும், ஓவர் டியூ ஆகிட்டு சார் நீங்க நகை எடுக்கணும் இல்லை முழுகி போயிடும், ஏல ஏலத்துக்கு போயிடும்.
வா. அது வந்து குரு தான் காரணம்.
குரு தான் காரணம். அந்த குரு அந்த ஜாதகருக்கு கெட்டிருக்கான்னு அது அவருக்கே தெரியாது. அவர் எப்பவுமே அவர் பேர் நகை வைப்பார், வைக்கக்கூடாது. இதை வந்து முதல்ல கன்சல்டன்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, உங்க இது போல ஒரு இடத்துக்கு வந்து கரெக்டான ஜோசியரை பார்த்தா வீட்லயே.
தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அப்போ அவர் பேர்ல வைக்காம அவங்க வீட்லயோ இல்லை அவங்க தம்பி பேர்லயோ அண்ணன் பேர்லயோ யார் பேர்ல வச்சு நகையை வச்சு கூட அவர் அந்த டைம் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
அதனால நகையை வச்சு, நகை வந்து அவசரத்தாக வைக்கிறது தான்.
உண்மை. ஆமா.
அது வைக்கணும்னு போது யார் பேர்ல வைக்கணும்ன்றது ஒரு பொசிஷன் இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ இவர் வந்து குரு இவருக்கு நெகட்டிவா இருந்து அது இவர் தெரியாம இவர் போய் நகை வைப்பார். அப்போ அந்த நகை, ஆமா நகையை வந்து என்ன பண்ண, மூட்ட முடியாம அவசரப்படுவார், வட்டி கட்ட முடியாம அவசரப்படுவாரு, இந்த மாதிரி இருப்பாங்க.
உண்மைதான். நிறைய நடந்திருக்கு அது போல.
இப்ப சில லேடிஸ் பேர்ல கூட வைப்பாங்க நகையை, அதுவும் மூட்ட முடியாது.
ம்.
மூட்ட முடியாம இருக்கவங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய ஜாதகத்தை கொடுக்க சொல்லுங்க, நான் அவங்க ரிசல்ட் சொல்றேன், என்ன ரிசல்ட், எதனால அது மூட்ட முடியல அப்படின்னு.
திருப்பி வைக்கக்கூடாது.
அப்ப ஒவ்வொருவரும் தன்னுடைய ஜாதக ரீதியாக அதை டியூன் பண்ணி டெவலப் பண்ணாங்கன்னா அனைத்து விஷயத்திலிருந்து வெளியே வரலாம். இது சாத்தியம்.
ம்.
அதுக்குண்டான வழி நம்ம செஞ்சு தரோம்.
செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கு அவங்க பொறுமையா வந்து நம்ம கிட்ட டைம் எடுத்து பண்ணணும்.
உண்மை.
இப்ப நம்ம இவ்வளவு விஷயம் சொல்றோம்.
ஆமா.
இவ்வளவு விஷயங்கள் சொல்லும் போது இவ்வளவு விஷயங்களை எவ்வளவு ரிசர்ச் பண்ணியிருப்போம், எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருப்போம்.
ஆமா.
அப்ப எவ்வளவு பேருக்கு அந்த தகவலை கொடுத்து அவங்கள பூஸ்ட் பண்ணி அவங்கள வந்து அதுல இந்த ரெமெடி கொடுத்துருப்போம்.
ஆமா.
அதெல்லாம் வச்சுதான் கான்ஃபிடன்ட் நாங்க சொல்றோம்.
ஒரு நோய்னா ஒரு மருத்துவர்கிட்ட எப்படி நம்ம போறோமோ அது போல ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் மாற்றம் வரணும்.
ம் ஆமா, ரெகுலர் ஃபாலோ பண்றாங்கல்ல, ஃபாலோவிங் ரெகுலர் ஃபாலோவிங் இருக்கணும்.
ஆமா.
ஜோதிடா போய் பார்த்துட்டு வரோம், என்ன சொல்றா கேட்டு வரோம் அப்படின்னு கிடையாது.
இருக்காது.
ரெகுலர் ஃபாலோ பண்ணா கண்டிப்பா அவங்களுக்கு ரெமெடி உண்டு. இல்லைன்னா அவங்களே நம்மளை திருப்பி கேட்கலாம், நீங்க சொன்னீங்க நான் செஞ்சேன், இன்னும் கூட அலையிலைங்கன்னு என்ன கேட்கலாம்.
ஆமா. இது ஆணித்தரமா நீங்க சொல்றீங்க.
ஆணித்தரமா சொல்றேன்.
ம்.
நிஜமா நிறைய சொல்யூஷன் இருக்கு, நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல ஒரு அன்பார்ச்சுனேட் என்னடான்னா, நான் இந்த மாதிரி அங்க போய் நல்லா ஆனேன்றது மற்றவங்க சொல்ல மாட்டேன்.
அது சொன்னா இன்னும் நேயர்களுக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கும்.
ஆமா, நல்ல பயனுள்ளதா இருக்கும்.
ஆ, ஆ.
சிலர் சொல்றாங்க, ஆமா ஃபீட்பேக் சிலர் வந்து கரெக்டா சொல்றாங்க, மற்றவங்க சொல்லி அனுப்புறாங்க, ரெஃபர் பண்ணி அனுப்புறாங்க, சொல்லக்கூடாதுன்னு சொல்ல.
ஃபீட்பேக் தானே நம்மளுக்கு வேணும். ஆமா. ம்.
இதை வந்து பரவலா நிறைய பேர் விஷயம் சொல்ல மாட்டாங்க.
உண்மைதான்.
இப்போ ஆமா, இப்போ வந்து இப்ப நம்ம திருவள்ளூர்ல புதுசா ஒரு கலெக்டர் ஆபீஸ் ஒரு பார்க்கு தந்திருக்காங்க.
கரெக்டான தகவல் கரெக்டானவருக்கு போய் சேர்ந்தா அது நல்லது. ஆமா.
அப்ப அந்த பார்க்கு தந்த விஷயம் பட்டி தொட்டி எல்லாருக்கும் தகவல் பரவுது. அப்ப எல்லாரும் இந்த பார்க்குக்கு வராங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் பார்க்குன்றது, ஒரு மன நிறைவான குழந்தைங்க விளையாடுறதுக்கு இதெல்லாம் இருக்கு.
ம்.
இப்ப இந்த டைம் இப்படி எவ்வளவு ஸ்பிளிட் ஆகுது.
ஆமா, அதை வந்து சொல்லணும்.
ஆஹ் அது மாதிரி நான் இங்க போனேன், எனக்கு இந்த ரெமெடி கிடைச்சிது, இந்த ரெமெடி கிடைச்சது, அவர்கிட்ட போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அது அவங்களுக்கு நல்லது.
நல்லதை சொல்லலாம், தப்பு இல்லைல்ல. உண்மை.
அது ஜோசியர் சம்பாதிக்கிற உட்காந்து வருமானம் பார்க்கற அது அது அப்பாற்பட்ட விஷயம்.
<laughs>
அது யார் யார் எழுத்து எப்படி இருக்குதோ அது அப்படிதான் போகும். சரிங்களா? அது இருக்கட்டும். இருந்தாலும் மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன்.
நல்ல விஷயங்களை அடுத்தவர்களுக்கு சொல்றதுல தப்பு இல்லை.
ஆமா ஆமா, இது வந்து பப்ளிக் வந்து தெரிஞ்சுக்கணும்.
அது ஆமா.
கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு வழி இருக்கு. கடனுக்கு உண்டான விஷயங்கள் அவனுடைய ஆறாம் இடம், ரெண்டாவது குரு கெட்டு இருந்தால் இந்த மாதிரி நடக்கும்.
ம். ஓகே. ம்.
இதுதாங்க முக்கியமான விஷயம்.
ம். வெற்றிபாலன் ஐயா அவர்கள் கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்களுக்கு சரியான தீர்வை அளித்துள்ளார். நேயர்கள் அவரை தொடர்பு கொண்டு பரிகாரங்களை பெற்றுக்கொள்ள நமது வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த அரிய தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. வணக்கம். வாழ்க வளமுடன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.